பாடு நிலவே தேன் கவிதை பாடல் 1985ஆம் ஆண்டு வெளியான உதயகீதம் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு அழகிய மெலோடி பாடல். இந்த பாடலை இளையராஜா இசையமைத்துள்ளார் மற்றும் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் மற்றும் எஸ். ஜானகி ஆகியோர் பாடியுள்ளனர். பாடலின் வரிகளை மு. மேத்தா எழுதியுள்ளார். இந்த பாடல் ஒரு மென்மையான காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தும் பாடலாகும். பாடலின் இசை அமைப்பு மிகவும் இனிமையாகவும் நெஞ்சை உருக்கும் தன்மையிலும் அமைந்துள்ளது. இளையராஜா தனது இசையில் கர்நாடக மற்றும் மேற்கத்திய இசையின் கலவையை பயன்படுத்தி பாடலுக்கு ஒரு தனித்துவமான அழகை வழங்கியுள்ளார். பாடலில் பயன்படுத்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்கள் வயலின், பியானோ, மிருதங்கம் மற்றும் புல்லாங்குழல் ஆகியவை. வயலின் பாடலின் பின்னணியில் மென்மையான இசையை வழங்குகிறது. பியானோ மெலோடியை மேலும் இனிமையாக்குகிறது. மிருதங்கம் கர்நாடக இசையின் தாக்கத்தை உணர்த்துகிறது. புல்லாங்குழல் பாடலின் மென்மையான உணர்வுகளை அதிகரிக்கிறது. ராகம் கேதாரகௌளி. இந்த பாடல் கேதாரகௌளி ராகத்தில் அமைந்துள்ளது. இந்த ராகம் ஒரு இனிமையான மென்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தும் தன்மையை கொண்டது. இது காதல் மற்றும் தெய்வீக உணர்வுகளை வெளிப்படுத்தும் ராகமாக கருதப்படுகிறது. பாடலின் சிறப்பம்சங்கள்: பாடலின் வரிகள் மிகவும் கவிதைபூர்வமாகவும் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளன. SPB மற்றும் ஜானகி ஆகியோரின் குரல் இணைப்பு பாடலுக்கு ஒரு தனித்துவமான அழகை வழங்குகிறது. இளையராஜாவின் இசை அமைப்பு பாடலின் உணர்வுகளை மேலும் உயர்த்துகிறது. பாடலின் பின்னணி இசை மற்றும் இன்ஸ்ட்ருமெண்ட்கள் பாடலின் மென்மையான உணர்வுகளை மேலும் வலுப்படுத்துகின்றன. இந்த பாடல் தமிழ் திரைப்பட இசையில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இது காதல் பாடல்களின் வரிசையில் ஒரு மணிக்கொடி போன்றது. பாடலின் மென்மையான இசை, கவிதைபூர்வமான வரிகள் மற்றும் இனிமையான ராகம் இதை தமிழ் இசையின் மரபு பாடலாக மாற்றியுள்ளது. இந்த பாடலை கேட்கும் போது ஒரு மழைநேர காதல் உணர்வு ஏற்படுகிறது. பாடலின் மென்மையான இசை, வயலின் மற்றும் புல்லாங்குழல் போன்ற இன்ஸ்ட்ருமெண்ட்கள் பாடலின் உணர்வுகளை மேலும் உயர்த்துகின்றன.